செஞ்சி அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆடி மாத வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி பெண்கள் பக்தர்கள் மனமுருகி சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள பழமையான திருத்தலமான அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவில் தியான மண்டபத்தில் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் உலக நன்மை வேண்டி பெண்கள் ஒன்றிணைந்து ஈசனை வேண்டி திருவிளக்கு பூஜையில் திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு மனமுருகி சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிளக்கு பூஜையில் அருணாச்சலேஸ்வரர் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. சிவனடியார் வேத மந்திரங்கள் முழங்க பெண் பக்தர்கள் தங்கள் குலதெய்வத்தை நினைத்து திருவிளக்குக்கு அர்ச்சனைகள் செய்து மகா தீபாராதனை காட்டினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விளக்குக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள், கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.